MIT பொறியியல் கல்லூரியின் 27வது ஆண்டு விழா. விஜய் டிவி புகழ் நடிகர் பங்கேற்பு. திருச்சி மாவட்டம் MIT பொறியியல் கல்லூரியின் 27வது ஆண்டு விழா கல்லூரியில் நடைபெற்றது. இந்த விழாவிற்கு MIT கல்லூரி தலைவர் முகமது யூனுஸ் தலைமை தாங்கி உரையாற்றி, ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்களின் சாதனைகளை பாராட்டி சான்றிதழ்கள் மற்றும் பரிசுகளையும் வழங்கினார். MIT பொறியியல் கல்லூரியின் முதல்வர் முனைவர் நவீன் சேட் கல்லூரியின் சாதனைகளை பற்றி பேசினார். அனைத்து துறைகளைச் சேர்ந்த ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்களின் சாதனைகளை எடுத்துக்காட்டும் கல்லூரியின் வருடாந்திர அறிக்கை காணொலி வாயிலாக திரையிடப்பட்டது. விழாவில் சிறப்பு விருந்தினராக திரைப்பட நடிகர் விஜய் டிவி புகழ் KP Bala கலந்து கொண்டு சிறப்பித்தார். தொடர்ந்து விழாவில் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. பேராசிரியர்கள், மாணவ மாணவிகள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.